ஜூன் 21 வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் பன்னாட்டு யோகா தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய நாள் தேசிய பழங்குடிகள் நாளாகவும், உலக இசை நாளாகவும், உலக மனித நாளாகவும், உலக நீர் ஆய்வியல் நாளாகவும் அனுசரிக்கப்படுகிறது. 1788இல் அமெரிக்க அரசியலமைப்பு அங்கீகரிக்கப்பட்டது. 1921இல் இங்கிலாந்து டொமினியன்ஸ் மற்றும் இந்தியா ஆகியவை பிரிட்டிஷ் காமன்வெல்த் நாடுகளாக மாறியது. 1945இல் இரண்டாம் உலகப் போரின் 82 நாள் சண்டைக்கு பிறகு ஜப்பானின் ஒகினாவா தீவை கைப்பற்றியது அமெரிக்கா. 1749இல் கனடாவின் ஹாலிஃபேக்ஸ் மாநகர் பகுதி அமைக்கப்பட்டது. 1990இல் மன்னாரில் கொண்டாட்சி இராணுவ முகாம் விடுதலை புலிகளால் தாக்கி எரிக்கப்பட்டது. 1999இல் ஆப்பிள் கணினி நிறுவனம் தனது முதல் ஐபுக்கை வெளியிட்டது. 2002இல் உலக சுகாதார நிறுவனம் ஐரோப்பாவை போலியோ நோய் அற்ற கண்டமாக அறிவித்தது. 2009இல் கிரீன்லாந்து தன்னாட்சி பெற்றது. 2006இல் புளூட்டோவில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட துணைக்கோள்கள் நிகாஸ் மற்றும் ஹைட்ரா என பெயரிடப்பட்டது.